ஹாய்ங்க, இன்றைக்கி என்ன நோட்டிஃபிகேஷன் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நெய்வேலி லிக்னைட் கார்ப்பரேஷன்லேருந்து அப்ரண்டிஸ்க்காக நமக்கு நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க. தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் வந்து இன்ஜினியரிங் கேண்டிடேட்ஸும் ப்ளஸ் இந்த engineering diploma diploma in engineering படிச்சிருக்காங்கல்ல, அவங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் இதுங்க. அந்த கேண்டிடேட்ஸ் இதை யூஸ் பண்ணிக்கோங்க. என்னென்ன படிச்சிருக்கணும், என் என்னென்ன இதுக்கு என்னென்ன வேக்கன்சிஸ் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. இந்த இன்ஜினியரிங்கில் இந்த ஸ்பெசிஃபிக் கோர்ஸ் படிச்சிருக்கீங்களா என்னென்னு செக் பண்ணிக்கோங்க. இன்ஜினியரிங் படிக்கிறவங்க படித்தவங்களுக்கு இந்த கிராஜுவேட் அப்ரண்டிஸ்ங்கிற கூடிய வேக்கன்சி டீட்டெயிலுங்க. இந்த டெக்னீஷியன் அப்ரண்டிஸ்ங்கிறது வந்து நீங்கள் டிப்ளமோ இன் இன்ஜினியரிங், இந்த இன்ஜினியரிங் கோர்ஸு டிப்ளமோவில் படிச்சிருந்தீங்கன்னா அதுக்கான வேக்கன்சிங்க. இது இது வந்து பர்மனெண்ட் ஜாப் கிடையாது, டெம்பரரி ஜாப். டெம்பரரியும் இல்லை, அப்ரண்டிஸ்ங்கிறது ஒரு ட்ரைனிங் ஜாப் மாதிரிங்க. அந்த போஸ்ட்டுக்கான ட்ரைனிங். இதில் ட்ரைனிங் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு கவர்மெண்ட் இன்ஸ்டி ஒரு கவர்மெண்ட் பப்ளிக் செக்டர் கம்பெனியில் வந்து உங்களுக்கு ஒன் இயர் ட்ரைனிங் கொடுக்குறாங்க, வித் ஸ்டைஃபனோட கொடுக்குறாங்க. கிராஜுவேட் இன்ஜினியருக்கு வந்து எவ்வளோ கொடுக்குறாங்க அப்படின்னா fifteen thousand twenty eight rupees கொடுக்குறாங்க. டெக்னீஷியன் அப்ரண்டிஸ், அதாவது டிப்ளமோ முடித்தவங்களுக்கு வந்து twelve thousand five twenty four rupees வந்து பர் மந்த்துக்கு கொடுக்குறாங்க. நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த இந்த சர்டிஃபிகேட் வந்து உங்களுக்கு வேறு கம்பெனிஸ் ஜாயின் பண்ணிக்கிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அடுத்து இதில் அதாங்க ஃபஸ்ட்டு வந்து கிராஜுவேட் அப்ரண்டிஸ்க்கு தான் சொன்னேன்லங்க, டிகிரி முடிச்சிருக்கணும், இன்ஜினியரிங்கில் டிகிரி முடிச்சிருக்கணும். டெக்னீஷியனுக்கு வந்து இன்ஜினியரிங்கில் டிப்ளமோ முடிச்சிருக்கணும். அந்த எலிஜிபிலிட்டி பார்த்தீங்கன்னா எந்தெந்த ஸ்டேட் எல்லாம் இதுக்கு எலிஜிபிள் அப்படின்னா, ஆப்வியஸாக நெய்வேலி லிக்னைட்ங்கிறனால தமிழ்நாடு, ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா, பாண்டிச்சேரி இந்த ஸ்டேட்டில் இருக்கவங்க மட்டும்தான் எலிஜிபிள். அதே மாதிரி பாஸ்ட் அவுட் வந்து அவங்க கொடுத்துருக்குறாங்கங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து பாஸ்ட் அவுட் ஆன கேண்டிடேட்ஸ் வந்து நீங்கள் இந்த போஸ்ட்டுக்கு எலிஜிபிள், இந்த அப்ரண்டிஸ்க்கான ஜாப்க்கு வந்து எலிஜிபிள். அப்புறம் வந்துங்க இந்த இந்த என்எல்சி நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷனில் ஆல்ரெடி நீங்கள் அப்ரண்டிஸ் முடிச்சிருக்கிறீங்க, இல்லை இப்போ போயிட்டுருக்கு, இப்போ நீங்கள் அப்ரண்டிஸில் இருக்கிறீங்க அப்படிங்கிறவங்க வந்து இந்த போஸ்ட்டுக்கு வந்து எலிஜிபிள் இல்லைங்க. நீங்கள் திரும்பவும் வந்து இந்த ட்ரைனிங் எடுத்துக்க முடியாது. ஃப்ரெஷர்ஸ் மட்டும்தான் இதுக்கு எலிஜிபிள். அதுக்கப்புறம் ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் அந்த அந்த பாஸ்ட் அவுட்க்கு மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட்லாம் டீட்டெயில்டாக கொடுக்கலங்க. இந்த ஏஜ் இல்லை இருக்கணும் அப்படின்னு கொடுக்கல. ஆனால் பாஸ்ட் அவுட் வந்து கொடுத்துருக்கனால அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து ஜாயின் பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. ரிசர்வேஷன் பொறுத்த வரைக்குங்க இந்த எஸ்சி, எஸ்டி, ஓபிசி இதுக்கெல்லாம் வந்து எந்தெந்த எவ்வளோ இயர்ஸ் ரிலாக்ஸேஷன் கிடைக்குமோ அந்த அதே மாதிரி இது இந்த போஸ்ட்டுக்கும் அது இருக்குதுங்க. ஓபிசி சர்டிஃபிகேட் வந்து இந்த டேட்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஏப்ரல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல ஏப்ரல் ஒன்றாம் தேதியில் இருந்து next year twenty twenty six மா மார்ச் தேர்ட்டி ஒன் வரைக்கும் அந்த டைம் பீரியட்குள்ளே உங்களோட ஓபிசி சர்டிஃபிகேட் இருக்கணும் அப்படிங்கிறத அவங்க தெளிவாக கொடுத்துருக்காங்க.
நெக்ஸ்ட்டுங்க, மெத்தட் ஆஃப் செலெக்ஷன் பொறுத்த வரைக்கும் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட முழுக்க முழுக்க உங்களோட மார்க் பேஸில் தாங்க. இதுக்கு எக்ஸாம் எதுவும் கிடையாது. நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா உங்களோட மார்க்கு, டேட் ஆஃப் பர்த்து அதெல்லாம் வச்சு தாங்க அவங்க மெரிட் லிஸ்ட் மாதிரி ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. அதுக்குள்ளே நீங்கள் வந்தீங்கன்னா நீங்கள் இதுக்கு எலிஜிபிளாக இருப்பீங்க, உங்களை செலக்ட் பண்ணுவாங்க. மார்க்கு மார்க் வந்து சிஜிபிஏல இருந்தது அப்படின்னா அது பர்சன்டேஜாக மாற்றி நீங்கள் சொல்கிற மாதிரி இருக்குங்க. பர்சன்டேஜிலேருந்து அது நீங்கள் அப்படியே அப்படியே நீங்கள் டைப் பண்ணிக்கலாங்க. அப்ளிகேஷன் ப்ரொசீஜர் என்ன அப்படின்னா, இந்த N L C W W dot N L C India dot இன்கிற வெப்சைட்டில் கரியர்ஸ் பேஜில் வந்துங்க ட்ரைனிஸ் அண்ட் அப் அப்ரண்டிஸ்னு ஒரு டேப் இருக்கும். அதை லிங்க் அதை டச் பண்ணிங்க அப்படின்னா ஆன்லைன் அப்ளிகேஷனுக்கான உங்கள் லிங்க்கு கிடைக்கும். அந்த லிங்க்குள்ளே நீங்கள் லிங்க் வந்து எப்போ இருந்து எலிஜி ஓப்பன் ஆயிருச்சு அப்படின்னாங்க, டிசம்பர் நைன்டீன்லேருந்தே ஓப்பன் ஆயிருச்சு. ஜான்வரி செகண்ட் வரைக்கும், ஜான்வரி ரெண்டாம் தேதி வரைக்கும் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் அப்ளை தாங்க ஆன்லைனில் பண்ணணும். ஆன்லைனில் அப்ளை பண்ணி முடித்த உடனே அப்ளிகேஷன் எண்ட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் அந்த அப்ளிகேஷனை பிரிண்ட் போடுற மாதிரி இருக்குங்க. எல்லாம் டைப் பண்ணி எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பிரிண்ட்டு போட்டு இந்த அட்ரஸ், என்எல்சி நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷனோட address, gen general manager, learning and development centre, block twenty, N L C India limited, Neyveli. இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் நீங்கள் பிரிண்ட் எடுத்த அப்ளிகேஷனை அனுப்புகிற மாதிரி இருக்கும். நீங்கள் அந்த அப்ளிகேஷனுங்கிறது நீங்கள் டை உங்கள் டீட்டெயில்ஸ்லாம் டைப் பண்ணி டைப் பண்ணது மாதிரியே அப்ளிகேஷன் வருங்க. அதை தான் நீங்கள் வந்து இதுக்கு அனுப்பணும். எப்போக்குள்ளே அனுப்பணும் அப்படின்னா, ஆன்லைன் அப்ளிகேஷனுக்கு வந்து ஜான்வரி ரெண்டாம் தேதி வரைக்கும் கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் அந்த அப்ளிகேஷனை பிரிண்ட்டு போட்டு முடிச்சுட்டு ஜான்வரி நைன்த்து ஒன்பதாம் தேதிக்குள்ளே நீங்கள் வந்து அந்த அட்ரஸ்க்கு நீங்கள் அனுப்பணும். அது கூடவே அந்த அப்ளிகேஷன் கூடவே என்னென்னலாம் அனுப்பணும் அப்படிங்கிறதும் கொடுத்துருக்காங்க. உங்களோட ஆன்லைன் அப்ளிகேஷன் சைன் பண்ணிடணும், நீங்கள் சைன் பண்ணி அனுப்பணும். உங்களோட ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட் இல்லை degree certificate, consolidated mark sheet semester wise, அதுக்கப்புறம் வந்துங்க யூனிவர்சிட்டி சர்டிஃபிகேட் இருந்தது அப்படின்னா அதை கொடுத்துருங்க. S S L C mark sheet, tenth twelfth mark sheet, T C, community certificate, ration card, Aadhaar card, disability பர்சனாக இருந்தாங்கன்னா அதுக்கான ப்ரூஃப்க்கு certificate, plus wards of ex serviceman, ex சர்வீஸ்மேனோட குழந்தைங்க அவங்களுக்கான ப்ரியாரிட்டி வேணும் அப்படின்னா அதுக்கான சர்டிஃபிகேட்டு, இது எல்லாத்தையும் வந்து நீங்கள் சப்மிட் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா, எக்ஸ் சர்வீஸ்மேனோட வார்டாக இருந்தீங்கன்னா நீங்கள் அதை ச இது பண்ணலாம். இல்லாதவங்க தேவையில்லை. இந்த சர்டிஃபிகேட்லாம் வந்து ஆன்லைன் அப்ளிகேஷனோட சேர்ந்து நீங்கள் அந்த அட்ரஸ்க்கு அனுப்புகிற மாதிரி இருக்குங்க. இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நைன்டீன்த் டிசம்பர்லேருந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஜான்வரி செகண்டோட ஆன்லைன் அப்ளிகேஷன் முடிஞ்சிரும். ஆஃப்லைனில் எப்போ வரைக்கும் நீங்கள் அனுப்பலாம் அப்படின்னா ஜான்வரி நைன்த்து வரைக்கும் நீங்கள் அனுப்பலாம். அதுக்கு மேலே அனுப்ப முடியாது. ஜான்வரி நைன்த்து ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக்குள்ளே உங்களோட அப்ளிகேஷன் வந்து அவங்களுக்கு போயிடணும். சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு யார் யாரெல்லாம் கால்ஃபர் பண்ணுறாங்க அப்படிங்கிறத டேட்டு வந்து ஜான்வரி செவன்டீன்த் அன்றைக்கி உங்களுக்கு தெரிஞ்சிடும். சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் என்னைக்கு அப்படின்னா January twenty one to twenty three. அதுக்கப்புறம் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் ப்ரொஃபஷ்னலாக யார் யாரெல்லாம் இதுக்கு செல செலக்ட் ஆயிருக்காங்க அப்படிங்கிறது ஃபிப்ரவரி ஃபோர்த் உங்களுக்கு சொல்லிடுவாங்க. அடுத்த ஒன் வீக்லேயே உங்களுக்கு ஜாயினிங்காக இருக்கும். டென்த்து கிராஜுவேட்டுக்கு டென்த்து, இந்த டெக்னீஷியனுக்கு வந்து சிக்ஸ்டீன்த்து. ஃபிப்ரவரியில் இப்போ நீங்கள் இப்போ நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா ஃபிப்ர ஃபிப்ரவரி மந்த் உங்களுக்கு இது இதுக்கான ஃபைனல் சொல்யூஷன் கிடச்சிருங்க. நீங்கள் இந்த ஜாப்பில் வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்குங்க. ஓகேங்களா? அவ்வளோதாங்க. ஆல் the பெஸ்ட்டுங்க. இந்த எக்ஸாமுக்கு இன்ட்ரெஸ்டடாக இருக்கவங்க கண்டிப்பாக அப்ளை பண்ணி பாருங்கள். Thank you thank you for வாட்சிங். இன்னும் இன்னும் நிறைய நோட்டிஃபிகேஷன்ஸ் இருக்குங்க. நான் அடுத்தடுத்து வந்து போஸ்ட் பண்ணுறேன். தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you thank you for வாட்சிங்.